மயக்கம்.
மயக்கம் மயக்கம் எங்கடா வந்தது?
அப்பா டேய் ராஜா டேய் சாமியே
ஐயோ
ஐயா டேய், நீ எதிர்பார்க்கறதுலாம் இங்க இல்லடா.
ஏய், யார் வந்தாலும் ஏன் உன் பா இது பிஞ்சு அவுக்குறாங்க?
பாவாடை
டேய் டேய் டேய்,
டேய் டேய் மனோகர மனோகர் கிடையாதா?
ஐயா ஐயா எங்கடா ஐயா எங்கடா?
டேய் நீ தோண்டிய
ஏன் செட்டு செட்டு
பொண்ணு முகத்தை பாடுறா.
இதாத பொண்ணு
ஆமா தான் எனக்கு குழந்தை கொடுத்துருவான். ஏதோ புது இனத்தை உருவாக்கலாம்னு பாக்குறான் பையன். டேய் அப்பா வெளிநாடு சென்று படிக்க வச்சாடுறான்.
என்ன இங்கெல்லாம் முடி இருக்குது.
நான் சேவ் பண்ணிடுறேன் வாடா. பாவி உங்களான கூத்தாரத்தோட கூத்துக்கிட்டு செத்து போடுவான்டா நான்.
டேய் வாடா டேய்
அம்மா, இந்த பாவப்பட்ட பையனுக்கு பொண்ணை பார்த்துக்கிறோம், நலங்கு வைக்கணும், கழுத்துல கயிறு இல்லை, அதுக்கு ஒரு ஏழு பேர் எழுந்து வாங்க.
டேய் டேய், வயித்துல கையில வருவாங்க.
நான் வரக்கூடாதா?
டேய், அவங்கள விதவைடா, விதவைகள் விதவைகள் அவங்க.
வெங்காயம் வெட்டுறாங்களா?
டேய் விதவைகள், டேய் விதவைகள்.
முதலீங்களா? விதவைகளா?
ஆ காது கேட்கல உனக்கு?
அம்மா கழியா?
ஆமாண்டா
அப்ப யாரு வரணும்? சுமங்கலி பொண்ணுங்க கல்யாணம் ஆகாத கண்
ஆமாண்டா, கன்னி பெண்கள்.
ஆளுங்க இல்லைங்க.
எங்க போயிட்டாங்க?
எல்லாரும் கம்பெனிக்காரன் வாரி போடுறோம். நடு நட்டதும் நாத்து பெற்றதும் களை எடுக்க ஆள் இல்லாதோ அம்மா ஆவா கூட்டம் இருந்தா குண்டான் கஞ்சி குடிக்குங்க. இந்த ஒஞ்சி போன டிஃபன் பாக்ஸ் ரெண்டு இட்லி சாம்பார் ஊற்றிக்கிற பேக்கில் போட்டுக்கின்னு அதுலயே அந்த சீப்பு பேரல்ல மிச்சூரு கண்ணாடி இதெல்லாம் அந்த பேரல்ல அப்படி மூடுறது கிடையாது. அது வெள்ளை வெள்ளையா அந்த இதுல இழுத்து கிடக்குறது. ஆனா அந்த சம்பளம் வாங்கின உடனே அது நட்டுங்கிரும். செருப்பு முதல் மாச சம்பளம் ஏதோ ஆத்தா அப்பா கஷ்டப்பட்டு வேலைக்கு அனுப்புறாங்களேன்னு கிடையாது. ஏம்மா நான் செருப்பு எடுத்துக்கணும் ஏம்மா. சரி எடுத்துங்களேன், நல்ல செருப்பா எடுத்துக்கணும். வெளிநாட்டு துபாய் செருப்பு, ஹீல்ஸ் செருப்பு. அந்த நாட்டுல ரோடு நல்லா இருக்கும் போட்டுப்பாங்க. ஒரு மாசத்துக்கு முன்னாடியே பாலம் அந்த பொழுது ரெண்டு மூணு கிலோமீட்டர் சுத்தின்னு வரோம் ஜாக்கெட் அந்த ரோட்ல இறங்கி ஹீல்ஸ் போட்டுக்கினே.
ஆத்து மண்ணை காலை விட்டு காலை உடச்சிக்கிறது. அத்தால ஊர்ல வந்து திருவிழாவும் பாக்குறது கிடையாது. கூத்தும் பா கூத்து நல்லா இருந்தா காமெடி. நான் தான் காலை உடச்சுக்கிட்டேன். இந்த ஆம்பளை பசங்க ஐயோ பாவண்டா பாடுங்க. இந்த பணத்தை வாங்கி பாக்கெட்ல விற்கிறானுங்க. மிஸ்டி கால் கொடுப்பாங்க. ஆறு மணிக்கெல்லாம் வந்துரு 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 ஆறு மணிக்கெல்லாம். இவன் நாலரை மணில இருந்து நாய் காத்து காடுங்கிறாரு. அம்மா அந்த உரகுடம் தோல் கேட்டாண்ட காத்து காடுங்க. பொண்ணு முகத்தை பாரு. டேய் நேரம் ஆகுது. ஐயோ
ஐயரு
ஐயரு
ஐயரு ஐயரை பார்த்து ஐயரு
ஐயருக்கு பக்கத்து வீட்டுக்காரா நானு.
ஐயரு பக்கத்து ஐயரை பத்தியா?
ஆமா ஆமா, ஐயருக்கு அதை கேட்காத.
ஏய் ஐயர் நட்டு மணி
என்ன அந்த நர்த்த மயிறு, அந்த நர்த்த மயிரை பார்த்தா ஆ ஓ
அவரை பார்க்கல. அட பாவி, ஐயரு கதையை கேட்டா மயிரா போச்சுடா.
ஆ என்ன ஆச்சு?
என்னாச்சு தெரியுமா?
ஆ
ஐயரு தர்ப்ப வச்சுட்டு வரலான்னு ஆலமரத்துல ஏறினாரு.
தர்ம ஓடினா ஆளு மரத்துல கேட்டுக்கிட்டா?
ஆமா ஆமா, ஆலமரத்துல ஏறினாரா, இலை உடிச்சு காலு மேல வீண்டு காலு முறிஞ்சு போச்சு.
ஆ யாருனாரு? ஆ எல்லாம் ஓடிச்சு கால் மேல விட்டு கால் ஓத்திக்கிச்சு.
ஆமா, அவரை புத்திரிக்கிட்டு போகடா சொன்ன, புத்திரிக்கு போற வழியிலே செத்து போயிட்டாரு.
ஆ ஆ
என்னடா
டேய் ஐயரு செத்துட்டாராண்டா, ஐயரு ஐயரு செத்துட்டாராண்டா.
என்ன சிரிக்கிற? ஏய், அவன் என்ன சொன்னா சிரிக்கிற?
ஐயர் செத்து போட்டார் அப்பா.
அவன் ஐயரு செத்துட்டாருன்னு சொல்ற, அதுக்கு சிரிக்கிறீங்க?
ஐயருக்கு ஒரு ஐநூறு ரூபாய் கடன் தரணும். நான்
டேய்
சும்மா வீட்டு பக்கம் பார்த்தாரு. ஏய் ஒரு ஐநூறு ரூபான்னு கேட்டுருந்தான். ஐநூறு ரூபாய் கொடுத்து சேர்த்து தான் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
டேய், அட உன் தாக்காரக்கா, இந்த கலைதேவி நாடக மன்றத்துல இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்கியிருக்கிறேன். அவன் எப்படிடா கட்ட போற? டேய், எப்படிடா கட்ட போற?
போனரே
அவ்வளவுதான் பாக்கியா.
இருபத்தி ஏழாயிரத்தி ஏன்னா இதை மட்டும் கட் பண்ணி என் செல்லுக்கு அனுப்பு. இதை மட்டும் கட் பண்ணி என் செல்லுக்கு அனுப்பு. டெல்லி வரைக்கும் பேசும் பணம் போய் தாத்தா வாங்க. இருபத்தி ஏழாயிரம்.
ஏய், அதை தானே சொல்ற, இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு தான் சொல்றேன்.
சரி
இது எப்படி கட்ட போற?
பையன் எப்படிலாம் சமாளிக்கிறான். சரி விடு. ஐநூறு ரூபாய் கொடுத்த ஐயர் செத்ததுக்கே சிரிக்கிறேன்.
சிரிக்கிற
இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் அது என்ன செய்யாகுமோ?
மதிப்பா உட்காந்துக்கிறாரு. ஏய், பயிரை எடுத்துருவாங்க. செங்கல்பட்டு போக மாட்டேன், செங்கல்பட்டு போக மாட்டேன்.
டேய் சீக்கிரம்டா, நேரம் ஆகுது.
குழந்தை குழந்தை ரொம்ப அடிச்சு.
எப்பா இப்ப ஐயர் வேணும் கல்யாணத்துக்கு. ஐயர் இல்லாத கல்யாணம் நடக்காது.
யா, கல்யாணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர்.
ஆ ஆமா,
அந்தணர்கள் வேதம் போத அரசாணி வலம் வந்து அருந்ததியை பார்த்து மங்கள மேளம் இசைக்க
நமக்கு எரியுதுடா லைட்டு,
இது மாதிரிதான் இருக்கணும். கல்யாணம் ஐயர் மந்திரம் எனக்கு தெரியுங்க.
ஏய்
ஐயர் மந்திரம்
ஐயர் மந்திரம்.
இன்னும் கொஞ்சம் பொறுமையா கேளுங்க.
டேய், அது சமஸ்கிருதம்டா, வடமொழி. எப்படி தெரியும் உனக்கு?
மடமடியா
டேய், வடமொழி வடமொழிடா இது.
இருக்கட்டுங்க.
சமஸ்கிருதம்டா.
ஐயர் எதால சொல்றாரு,
ஆ, வாயா என்ன சொல்றாரு?
வாயால
நாங்க எப்படி சொல்ல போறோம்?
நீ வாயா தான் சொல்லணும்.
ஐயர் வேற எதனா சொல்றாருன்னா சொல்லுவார்.
டேய், அது எப்படிடா உனக்கு தெரியும்?
ஐயர் அதெல்லாம் சொன்னாரு.
ஏய்,
ஐயா,
ஐயர் மந்திரம் உனக்கு எப்படி தெரியும்?
எங்க அப்பா செத்த பிறகு எங்க அம்மா ஐயர் வீட்டுல வேலை செஞ்சிருந்தாங்க.
செத்த பிறகு ஒப்பா செத்து எட்டு வருஷம் ஆச்சு ஆச்சு
பத்து வருஷம் ஆச்சு. எங்க அம்மா ஐயர் வீட்டுல எங்க அம்மாவை ஐயர் வேலை செஞ்சிருந்தாரு.
வேலை செய்தாங்க. ஏய், ஐயர் வீட்டுல ரொம்ப வேலை செய்தாங்க.
மாமா ஐயர் வேலை செஞ்சாரா?
ஏய், இரு இரு இரு,
ஐயர் வீட்டுல எங்க அம்மா வேலை செஞ்சிருந்தாங்க.
வேலை செய்தாங்க.
அப்படி தெளிவா சொல்லு.
அப்ப நான் பிறந்தங்க.
அப்பனா ஐயர் கொம்பால வச்சுக்கிறாரு.
எப்படியா பையா
ஏய், ஐயர் கும்பால வச்சுக்கிறாரு.
எப்படியா பையா
ஏய், ஐயர் கும்பால வச்சுக்கிறாங்க.
உம்மால பால் சட்டி தாண்டிடா வாத்தாடி உங்க அம்மால சைக்கிள் விட்டு ஓட்டான்.
ஏய் ஏய், ஐயர் கும்பால வச்சுக்கிறாங்க. ஏய் ஏய், ஐயர் கும்பால வச்சுக்கிறாங்க. ஏய், ஐயர் கும்பால வச்சுக்கிறாங்க. ஐயர் கும்பால வச்சுக்கிறாரு.
விட்டு அறுத்துருவான் பாரு.
ஏய், ஐயர் கும்பால வச்சுக்கிறாங்க.
ஊர ஊர அப்படியே சொல்றாங்க. யாரா
ஏய், ஐயர் கும்பால வச்சுக்கிறாங்க.
சத்தியமா இல்ல.
ஆ,
அப்ப நான் திராசாரா?
ஏய்,
சத்தியமா கிடையாது.
வேற எப்படியா?
எங்க அம்மா தான் ஐயரை வச்சுக்கிறாங்க.
சரி சரி, உட்காரு உட்காரு உட்காரு. ஏய், மந்திரம் தெரியுமா தெரியாதா?
ஏய், நீ உக்காரு, நீ உக்காரு உக்காரு.
ஒரு பிராமணன் அடிச்சா லோகம் அழிஞ்சிடும். அடிக்காதடா அப்படி. பையன் பிச்சுக்கா பிச்சுக்கான்னு மொய்க்கிறான். இடி கொட்டுற இரு. வா
ஐரா ஐரா மந்திரம் தெரியுமா தெரியாதா?
மந்திரம் தெரியாதவ உட்காந்துருப்பாங்க. வேலை ஐயரை வந்து
ஏய் இந்த ஐயரு விட்டு எவன் மயில புடுங்கிட்டு கம்பெனி
ஏய் கூடுல எங்கடா ஐயருங்க? கூடுல எங்க?
ஏய் ஐயரு பூநூலதா?
ஆ நான் பூநூல் போகணும்.
பூநூல் வேணுமே. ஆளு கயிறு பூநூலா போட்ட ஐயரு இப்பதான்டா நான் பாக்குறேன்.
ரெண்டும் ஒரே நூலுத்தான்டா. கல்யாணத்துல கங்கலை கட்டுவாங்க, அவனுக்கு வாயை கட்டுறான். பங்காளி எல்லாம் வந்துட்டாங்களாப்பா?
பங்காளிக்கு மீச அடிச்சிருமா கல்யாணம்டா.
கல்யாணத்துக்கு உண்டான பந்துக்கள் வந்து விட்டாங்களா?
அனைவரும் வந்துட்டாங்க.
கல்யாணத்துல போட்டோ எடுக்க மாட்டாங்க, மீசோட வந்து அசிங்கமா இருக்காது, அதனால எடுத்துடணும். நான் ஐயோ கடவுளே. ஓம்
சும்மா சும்மா பொண்ணு கூப்பிடுறா.
கிட்ட வந்து உட்காரு.
அங்கேயே அரைச்சு
என்னடா
கையில தான் கூப்பிடுவாங்க.
அப்பா ஐயருமா அவரு?
ஏய் பொண்ணு கம்மியா பொண்ணு என்னடா பொண்ணு வளர்த்து வச்சுக்கிற?
என்னடா?
ஓ எப்படியா பக்கத்துல கிட்ட போடக்கூடாதுடா. ஏய் வேற ஐயரை பார்த்து இல்லை நான்.
ஏய் என்ன நடக்குதுங்க?
நீ உக்கார ஐயரு, நான் இதுக்கப்புறம் நான்
என்ன நடக்குதுங்க?
என்ன தாலியா?
ஏய்
ஓம் யா ஓம் யா ஓம் ஆவாதன வேதனாம் சமர்ப்பியாமே. ஓம் வியாவாத பொய்கம் சமர்ப்பியாமே. ஓட்டு சாப்பாடு சமர்ப்பியாமே. உரக்கா வேவலை சமர்ப்பியாமே.
ஐரா என்ன செய்யற? என்னதான் செய்யறீங்க?
அடே அப்படியே இங்க யாக குண்டம் இல்ல, அதனால அம்மா ஓம குண்டத்துல போட்டுட்டே இருக்கேன்.
இல்ல
ஆவா அதன வேதனம் தலையில கொட்டிக்கோமா, தலையில கொட்டிக்கோ.
மந்திரம் தெரியுமா தெரியாதா?
என்ன பேச உக்காரா.
ஓம்
என்னடா சொல்றாங்க மந்திரம்?
இதுக்கப்புறம் சொல்லுவார் பெரிய கேளு.
விநாயகர் விநாயகர் துதி விநாயகர்
விநாயகர் துணி. என்னடா
விநாயகர் விநாயகர் நமஸ்காரம் நமஸ்காரம் பண்ணணும். நமஸ்காரம்.
விநாயகர் துணியா?
சுக்லாம் பரதரம் சுக்லாம்பரதரம்
எனக்கு வாயில வரலடா.
நீ வாய மட்டாச்சு, நான் பட்டு கொடுத்துக்கிறேன். சுக்லாம்பரதரம் விஷ்ணு சசி வர்ணமாம், ஓ சசி வர்ணமாம், ஓ சசி வர்ணமாம், சாரதாது பின்னாடி வர்ணமாம், கோமதியன் முன்னாடி வர்ணமாம், ஜாங்கிரி ஜெகசு ஓ கத்தாழ கண்ணாட குத்தாத நீ என்ன நான் உச்சி மண்டையிலே சுருங்குதே, கடிக்கிவு பொண்ணா கச்சரும்பு கண்ணா, நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா, ஆஹா ஊ ஊ ஊ ஏ ஹே ஹே ஐ ஓஹோ அவுனக்கு.
ஐயரே, மந்திரம் சரியா சொல்லியா? உனக்கு பச்சை அடிச்சு வெண்டைக்காய கூட்டி கொடுக்குறியா?
எத்தனை கல்யாணம் பண்ண போகிறாங்க, எத்தனை ஐயர் மந்திரம் சொல்றேன், எதனா புரியுது உங்களுக்கு?
ஆ ஆமா, புரியல.
சும்மா உட்காந்து சூத்து அமுக்கி மக்கள் தாக்கங்களை அர்த்தம் இவன் மட்டும் கேள்வி கேட்கறாங்க.
ஐயரே, நேரம் முடிய போகுது, முகூர்த்த நேரம் முடிய போகுது.
வா, யமகண்டம் வந்து முட்டி போடு. மொத்த பிராமணனா சொன்னா சகுனம் பாக்குறான்.
என்ன ஐயரு?
முட்டி போடுறா, போடுறா.
அதான் ஐயரு போட்டுங்கிறா, முட்டி தான் போட்டுங்கிற.
ஏய் வலது கால் முட்டி போடுறா.
அது தெளிவா சொல்ல ஐயரு.
ஜட்டி ஜட்டி போட்டியா?
தூட்டி காம்புனா அப்புறம் ஏய்
இது நாய் மாதிரி
ஏட்டா
அஜிராண்ட தூக்கி காட்டுறதுக்கு தான் மீச
ஏட்டா,
ஐயோ மீச இல்லைனாலும் தூக்கிறான் ஆளு.
உன்னோட இருக்கிற அவன் எப்படி இருப்பான்? உன்னோட மேலதான் இருப்பான். அடுத்த வருஷம் பாரு இன்னும்.
உருளைக்கிழங்கு இருக்கிறான் என்னவா
ஏய், உன்னோட இருக்கா இல்லாமா?
உருளைக்கிழங்கு
ஏய், உன்னோட இருக்கா இல்லாமா?
அவனுக்கு இட்டு பையன் அந்த சண்டை செய்யற இடத்துல விடுறான் அவனை. டேய், அப்பா அம்மா உயிராக்குறாங்களா?
இருக்காங்க ஐயரு.
மாலை அம்மாவை குடிப்பீங்க, இது குடிப்பீங்களா?
உயிரோடு இருக்காங்கன்ற எப்படி ஐயரு இதெல்லாம்?
உயிரை இருக்க சொல்லிட்டப்பா கொடுக்கணும். செத்து செத்துட்டா அம்மா அப்பா வந்து பார்ப்பாங்களா? உயிரை இருக்க சொல்லி கொடுத்தாங்க.
அப்ப இரு ஐயரு வரேன்.
பையன் நான் குத்துட்டா ஒண்ணுக்கு வரல போறான். அப்ப நான் சாவடிச்சு அடிச்சே தந்துக்கிறான். என்ன பண்ண நீங்க?
ஐயரு கல்யாணம் முடிஞ்சு ஃபர்ஸ்ட் நைட் பால் எடுத்துட்டு வந்துக்கிறேன் ஐயரு.
இது பால் மாதிரிக்குதா? அரிசி எடுத்துமே கடல்ல கரைக்கிற மாதிரி இருக்குதா? இங்க வா, முடிய தள்ளு. தவுலா
துண்டு
எல்லாம் என்ன கேளுங்கடா.
ஐயரு நீ தானே ஐயரு. என்ன ஐயரு பால்
டீ கொடுக்குறோம் இருமா. ஐயா ஐயா கல்யாணம் முடிஞ்ச பார்த்தா கொடுப்பான். டீ டீ நீங்கிறீங்க. குழந்தைங்களுக்கு நான் பொங்கலா இருக்குது. இது
என்ன ஐயரு?
ஒட்டாதுடா இது. ஐயரை கிராசி கேள்வி வந்துடுவேன் நான். ஓம் அரகரா.
ஐயரு வீட்டுக்கு
தென்னாரமாவா ஒட்டிக்காருங்க. நான் பண்ணுவேன் நான். மோதிர வரல காட்டு.
என்ன பண்ணா?
அரகரா அரகரா
அவனுக்கு காது கேட்காது.
அரகரா
சரியா தான் நீ சொல்ற, அவனுக்கு காது கேட்காது.
அரகரா அரகரா. எங்க வீட்டுல தாலி அறக்கறா. பா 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 பா. அரகரா அரகரா ஆ ஓம்.
அரகரா.
உங்க தாத்தா தாத்தா பேர் என்ன?
ரங்கசாமி கவுண்டர்.
ரெண்டு கருப்பு புடி,
எப்படி பிடிக்கணும்?
ரெண்டு கை புடி புடி. அரகரா சொல்லணும்.
ஆ கவுண்டர்.
ரங்கசாமி ஓம் அரகரா.
அரகரா
ரங்கசாமி கவுண்டர் ஆகிய அவரது குமாரன் ஆகிய ஒப்பா பேரு
அரகரா அரகரா. முனுசாமி ஒடையார்.
ரங்கசாமி கவுண்டர் முன்சாமி ஒடியாரா? மண்ணு மெரிக்கிறதுக்கு அதுக்கு செட் ஆகாது. உம்மா பேரு
எங்க அம்மா பேரா மேரி மாதா.
செருப்பால ஐயா மதமே தாண்டிட்டு உன் பேரு என்னத்த
சஃபி. அட முகமது சஃபி ஆயிர சஃபி.
நமக்கு பண்ணிட்டாங்களா?
என்னது?
முஸ்லீம்.
ஆமா ஐயரே.
உங்க அம்மா கிறிஸ்டின், உங்க அப்பா உடையாரு, உங்க தாத்தா கவுண்டரு.
ஆமா
இது என்ன கோத்திரமா இருக்கும்?
அதான் தெரியல ஐயரே எங்களுக்கு. ஆ
பலாப்பற்ற கோத்திரமாகிய சமர்ப்பியாமே. பலாப்பற்ற கோத்திரம் சமர்ப்பியாமே. ஓ மரகரா அர அரகரா தாலி அறத்தரா அரகரா ஆவாத
ஓ அரகரா அரகரா அரகரா
ரோஜா பைத்தியக்கார ஐயரா நானு. ரோஜா நாடக மன்றத்திலிருந்து கலைதேவி நாடக மன்றத்திற்கு இந்த ஆண்டு புதியதாக வந்திருக்கும் ராணிப்பேட்டை மாவட்டம் லாலாப்பேட்டை அடுத்த நெல்லிக்குப்பம் கிராமம் நாடக ஆசிரியர் வேலாயுதம் ஐயா அவர்கள் தேவேந்திரனாக வேடமேற்று ஐயா அவர்கள் இறந்து சிவலோக பதவி அடைந்திருக்கிறார்.
அரகரா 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 அரகரா.
உற்றார் உறவினர்கள், சொந்த பந்தங்கள் நீர்த்தார் உடனை முக்தி மோட்சம் செய்ய புண்ணிய நதிகளான கங்கை, யமுனை, கோதாவரி, பாலாறு, தென்பண்ணை நதிகளுக்கு சென்று நீராடி முடி மலர்களை கொண்டு வந்து பாதங்களில் தூவி சாலோப சாமீப சாரூப சாரூபியம்.
இந்த ஆளு எப்ப வந்தான் அந்த சைடா? ஏ ஆவி ஆவி வந்துக்குது.
படம் பாத்தீங்களா இல்ல? ஆவி வந்துக்கிறதா? ஆவி ஆவி ஆவி
ஆளு
ஆவி வந்து ஆவி வந்துக்குதுடா.
என்ன பாவாடி இஷ்டு பாக்குறாரு?
மன்னவனே அழலாமா?
ஐரா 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 சைலன்ஸ். ஐரா இது என்ன பண்றது?
எப்படி அப்ப தளத்துல
ஏய்.
வாடா.